பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் 13/5/2024 முதல் 19/5/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மிக மிக சிறப்பு. இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால எல்லாமே நன்மையில் முடியும். நீங்கள் நினைச்ச காரியம், நினைத்த அபிலாஷைகள் நிறைவேறும். ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும். ஆனால் ராசிநாதன் 11இல் இருப்பது மாபெரும் சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவான் உங்களுக்கு 12இல் இருக்கார். குரு பார்வை 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்க போது 7க்குடைய குரு பகவான் 12இல் தான் இருக்கார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வார கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நல்ல பலனையே கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 3ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்கிறார்னு சொன்னால் அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் உடனே சக்ஸஸ் ஆகும்னு எதிர்பார்க்காதீங்க. காலதாமதம் எடுக்கும். அதுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கு, சின்சியாரிட்டி கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் 11th ஹவரில் தான் ஜெயிப்பீங்க, ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லாம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் இந்த மொபைல் சாஃப்ட்வேர், பிபிஓ இப்படி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ல் கேது இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தந்தார். ஆனால் இப்போ குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றன.
வண்டி வாகனங்கள் இது வரைக்கும் ஆதாயத்தை தரவில்லை. இப்போ இனி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்றீர்கள். ஆனால் இனி தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. அவங்க என்ன கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம், படிக்க வைக்கலாம். நல்ல சிறப்பான ஒரு நிலை. இது மாத்திரம் இல்லை, உங்கள் சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள். ஆரோக்கியம் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஆரோக்கியவாசியாகவும் இருக்க போறீங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். 8ஆம் இடம் என்பது இப்போ தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, கடந்த காலம் தொழில் பண்ணீங்க, ஒன்றும் சரியாக இல்லை, சூடு பிடிக்கலை, அப்படி இருந்தாலும் 1 2 பேமெண்ட்லாம் சரியாக வரலை, டியூ பேமெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ அந்த பேமெண்ட்லாம் வர ஆரம்பிக்கும். காலதாமதமான பேமெண்ட்லாம் இப்போ வந்து உடனுக்குடனே வரும், நல்லா கொண்டாந்து கொடுப்பாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும். அதுதான் முக்கியம் கம்ப்ளீட். மற்றபடி 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோகமான காலங்கள். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது வேலை பார்க்குறவங்க வந்து அங்கே ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு பாக்கிய சனி, அதாவது இப்போ பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சிவகடாட்சம் உள்ள காலங்கள். சிவனை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தையை நமஸ்கரியுங்கள், தந்தையை வணங்குங்கள், தந்தையினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் வந்து விருத்தியாகும், நல்ல விருத்தியாகும். தொழில் விருத்தியாச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு இப்போ கடன் வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் நல்லா அபிவிருத்தியாகும், ரெட்டிப்பு வருமானம் வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த 7ஆம் இடத்து அதிபதி குரு 12ல் இருக்கார். பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், அல்லது வாழ்க்கை துணையால் செலவினங்கள் ஏற்படும்.
வாழ்க்கை துணை அப்படின்னா அவர் மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுவார். ஆன்லைனில் படிக்க போகிறேன், படிக்கட்டும், அது சுப செலவு. இல்லை லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க. பிள்ளைகளுக்கு computer, laptop, dress material, ornaments இப்படி வாங்குவாங்க. இதெல்லாம் சுப செலவு தான் சாரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். 10ல் ராகு இருக்கிறதால அப்போ செலவுகள் இருக்கும், அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. இந்த 11ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இருந்து சனி பார்வையில் இருக்குது. அப்போது ராசிநாதனை பார்க்கறது மட்டும் இல்லை, 5ஆம் இடத்தை அதிபதியும் பார்க்கறதால குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக வேணும். சூரியன் குருவோடு இணைகிறார், 3ஆம் இடத்து அதிபதி. இது நாள் வரைக்கும் அவர் சனி பார்வையில் இருந்தார், ராகு பிடியில் இருந்தார், அப்புறம் சனி பார்வையில் இருந்தார். இப்போது குருவோடு இணைஞ்சிருக்கிறார். மிக மிக சிறப்பு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், நம்பி இறங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டியது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. துர்க்கை அதாவது கணபதியை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.